வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம சிஎஸ்கே வேற லெவலில் ஜெயிச்சிருக்காங்க KKRக்கு எதிராக. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சேப்பாக்கம்ல சிஎஸ்கே கிளம்புறாங்க அப்படின்னாலே நமக்கு கான்டென்ட்ஸுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த வகையில் நேற்றுக்கு நம்ம சிஎஸ்கே அணி இருக்குல்ல, அவங்க KKRஐ நம்ம சேப்பாக்கில் வச்சு தான் மீட் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த மேட்ச்சில் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே சிஎஸ்கே தான் ஃபுல்லாக டாமினண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு உண்மையை ஒத்துக்கணும்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் நமக்கே ஒரு சின்ன பதட்டம் இருந்துச்சு. ஆஹா, kkr இது வரைக்கும் தோல்வியே காணாத டீமாக வருது, டாப் லெவலில் இருக்காங்க, இவங்களை சிஎஸ்கே இந்த நிலைமையில ஃபேஸ் பண்ண எப்படி இருக்கும்? ஏன்னா தொடர்ந்து 2 மேட்சஸில் சிஎஸ்கே செம்மடி வாங்கிருச்சு, நம்ம சிஎஸ்கே கொஞ்சம் கஷ்டம் தான் மேட்ச்சில் ஜெயிக்கிறது அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். டு பி ஃப்ராங்க் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த சேப்பாக்க அரங்கம் தங்களுக்கான கோட்டை அப்படின்றத இந்த சிங்கங்கள் திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்கு. நேற்றுக்கு மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் தான், சிஎஸ்கே கேப்டன். வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்ணுறோங்க அப்படின்ட்டாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், ஏன்ப்பா அது ஒரு ஹார்ட் பிச்சுன்னு சொன்னாங்க, கண்டிப்பாக பேட்டிங்க்கு நல்ல ஸ்கோப் இருக்க ஒரு பிச்சு, முதல்ல பேட் பண்ணி ஒரு 200 ரன்னுக்கு மேலே அடிச்சுட்டு அதை ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா kkr ஜெயிக்கிறது கஷ்டமாயிடும். ருத்ராஜ் இப்போ தான் டாஸை வின் பண்ணியிருக்கா, அப்படி இவ்வளோ போராட்டத்துக்கு பிற்பாடு எதுக்கு பவுலிங் சூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாருன்னு பல பேரை விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் ருத்ராஜ் எதுக்கு அந்த முடிவு எடுத்தாருன்னு இந்த போட்டியோட ரிசல்ட் நம்மளுக்கு தெளிவாக சொல்லிச்சுங்க. kkr பேட் பண்ண களம் இறங்குச்சு. எப்பேற்பட்ட பேட்டர்ஸை கொண்ட அணி kkr. கடைசி 8 பேர் வரைக்குமே நல்லா விளையாடுறவங்க KKR பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்கள ஒவ்வொரு விக்கெட்டையும் நம்ம பிளேயர் சொல்லி தூக்குனாங்க. 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட்ஸ் இழந்து 137 ரன்ஸை மட்டும் தான் குவிச்சது kkr. அவங்க ஆரம்பிச்சது முதல்ல எடுத்ததுமே ஒரு விக்கெட்டை விட்டாங்க, ஃபில் சால்ட்டோட விக்கெட்டை. ஆனால் அதுக்கப்புறம் சூப்பராக விளையாடினாங்க. சரி ரைட்டு, 200 ரன்னுக்கு மேலே கன்ஃபார்ம் kkr அடிக்க போதான் நினச்சி பார்த்தோம். ஆனால் ஜடேஜா வந்தாரு பாருங்க, பட்டு பட்டுன்னு ஒரே ஓவரில் மேட்சை மாற்றி கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டாரு. ஸோ இதனால தான் KKRஐ 137 ரன்ஸில் நம்மளால் சுருட்ட முடிஞ்சுது. அந்த டீமில் அதிகபட்சமாக ரன்ஸ் அடிச்சது ஸ்ரேயாஸ் கேப்டன், 34 ரன்ஸை குவிச்சார். எத்தனை பந்துகளில்? 32 பந்துகளில். அப்போ ஸ்ரேயாஸ் எந்த அளவுக்கு தடவு தடவுன்னு தடவி இருப்பார் பாருங்க. ஒரு கட்டத்தில் ஸ்ரேயாஸை மறந்துட்டோம். அவர் பாட்டு நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல தனக்கும் அந்த போட்டிக்கு சம்மந்தமே இல்லாத மட்டும் தான் நின்றுட்டு இருந்தார். மற்றபடி வர்ற பிளேயர்ஸ் பட்டு பட்டு விக்கெட்டை கொடுக்கவே நம்மளோட ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க அவங்க மேலே தாங்க போச்சு. சுனில் நரேன் 27 ரன்ஸ் அடிச்சாரு. அப்புறம் நம்ம ரகுவன்ஷி இருக்கார்ல, யங் சூறாவளி, இவர் 24 ரன்ஸை குவிச்சாங்க. நம்ம பவுலர்ஸோட ஸ்பெல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜட்டு சாமா பவுலிங், 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 18 ரன்ஸை மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்ஸை தூக்கினாரு.
அதுக்கப்புறம் துஷார் தேஷ்பாண்டே தலைவன் மற்ற டீம்களுக்கு எதிராக எந்த அளவு நல்லா பண்றாரோ இல்லையோ, ஆனால் KKRக்கு எதிராக சூப்பராக பண்ணாருங்க. அதுவும் ரசலோட விக்கெட்டை வீழ்த்தினது வேற யாரும் இல்லை, நம்ம துஷார் தான். 33 ரன்ஸை விட்டு கொடுத்தாரு, 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி அவரே 3 விக்கெட்ஸு. அப்புறம் நம்ம ஃபிஸ்ஸு மனுஷன் வழக்கம் போல சரியான பவுலிங் ஸ்பெல்லு, பர்பிள் கேப் ஹோல்டரும் இப்போதைக்கு அவர் தான் 2 விக்கெட்ஸை தூக்குனாரு. ஸோ 138 ரன்களை அடித்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் சிஎஸ்கே பேட்டர்ஸ்லாம் அந்த ஈஸியான டார்கெட்டை நோக்கி கிளம்புறாங்க. நாம 17.4 ஓவர்கள்லேயே மேட்சை முடிச்சிட்டோம். 3 விக்கெட்ஸை மட்டுமே இழந்து 141 ரன்ஸ் அடித்தோம், ஜெயிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 7 விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் சிஎஸ்கே அபார வெற்றி. அதிகபட்சமாக கேப்டன் ருத்ராஜ் சிஎஸ்கேவோட கேப்டனா மொதல் ஆஃப் செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. 67 ரன்ஸை குவிச்சாரு, not out. Shivam Dube நம்ம ஆரிச்சாமி 28 ரன்ஸுங்க, வந்து அச்சாறு போறீங்க சிக்ஸர்ஸு வேற லெவலில் இருந்துச்சு அதெல்லாம். டேரல் மிச்சல் 25 ரன்ஸு. ஆக்சுவலாக டேரல் மிச்சலோட ஆர்டரை மாற்றி அமைச்சாங்க இந்த வாட்டி. எனக்கு தெரிஞ்சு 1 டவுன் இதுக்கப்புறம் இறங்கலாம் போல இருக்குங்க, அந்த அளவு நல்லா விளையாடுறாரு. இந்த மேட்ச்சில் அந்த சேஞ்சும் பண்ணியிருந்தாங்க, அது கொஞ்சம் ரிசல்ட்டையும் கொடுத்துருந்துச்சு. KKRல சொல்கிற மாதிரிலாம் பவுலிங் ஸ்பெல் பெருசாக இல்லை, விட்டுருங்க. ஸோ இது வரைக்கும் சிஎஸ்கே விளையாடினது 5 போட்டிகள். இதில் ஹோம் கிரவுண்டில் விளையாடின 3 மேட்சஸ்லையும் நாம ஜெயிச்சிருக்கோம். தோற்று போன 2 போட்டிகள் இருக்குல்ல, அது எல்லாமே அவே கேம்ஸு. ஸோ இதுலேருந்து ஒன்று தெளிவாக தெரியுது, ஹோம் கிரவுண்டில் சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் ஒன்று நடக்குதுன்னா ஆப்போசிட் டீம் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. kkr கண்டிப்பாக நிறைய தைரியத்தோடு தான் வந்திருப்பாங்க, செம ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த தைரியத்தை சிஎஸ்கே பிளேயர்ஸ்லாம் அப்படி அடித்து உடச்சி அமுச்சு விட்டாங்க. ருத்ராஜ் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, இந்த ipl எடிஷனில் நான் அடிச்சிருக்க மொதல் ஆஃப் செஞ்சுரி பார்த்தீங்கன்னா இதுதான், இது என்னோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி இருக்குல்ல, அதை ஞாபகப்படுத்துது. ஏன்னா அன்னைக்கு என் கூட இருந்தது மஹிபாய் தான், இப்போ களத்தில் என் கூட இருந்ததும் அதே மஹிபாய் தான். ஆக்சுவலாக இவங்க 2 பேரும் தான் மேட்ச்சில் இருந்தாங்க, முடிகிற வரைக்கும் முடிச்சு கொடுத்தாங்க. இப்போ அப்படியே நடந்திருக்குங்க முன்னாடி நடந்த விஷயம். இதை நினச்சி பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ சிலிர்ப்புட்ட மூமெண்ட்டாக இருக்குன்னு ருதுராஜ் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக நம்ம தோனியோட என்ட்ரியை பற்றி தான். சேப்பாக்கில் சிஎஸ்கே விளையாடுறப்ப வாய்ப்பு வரும்போது கூட தோனி இறங்க மாட்டுறாரு, சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு அது பெரிய ஒரு கெட்ட செய்தியாக இருக்குன்னு தான் புலம்பிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. அந்த ஒரு விஷயம் தோனி காதில் விழுந்துச்சோ என்னவோ, நேற்றுக்கு மேட்ச்சில் களமிறங்கினாருங்க. அதுவும் முன்னாடியே வந்துட்டார், ஜட்டோலாம் அனுப்பல, அதுக்கு முன்னாடியே வந்துட்டார் அவர். ஏன்னா அந்த மேட்ச் கிட்டத்தட்ட சிஎஸ்கே கையில் வந்துருச்சு, நாம ஜெயிக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. அந்த நேரத்தில் தான் தோனி உள்ளே வந்தார். ஆக்சுவலாக ஒரு என்ட்ரிக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது. நம்ம ஜட்டு இருக்கார்ல, அவரு முதல்ல பேட்டை கையில் தூக்கிட்டு பேடப்லாம் பண்ணிட்டு நடந்து வருவார் கிரவுண்டை நோக்கி. உடனே அவர் பேக் அடிச்சிருவார் சிரிச்சுக்கிட்டு, தோனி உள்ள என்ட்ரி கொடுப்பாரு. அப்போ அங்கே இருந்த ஆடியன்ஸோட கிளாப்ஸையும் சத்தத்தையும் கேட்கணுமே. இதுக்கு உதாரணம் இதுதான். நம்ம ரசல் இருக்கார்ல, அவர் காதை பொத்தி பாருங்க, 2 காதைகளையும் பொத்திப்பாரு. என்னப்பா இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 125 dB Dhoni entry அப்ப எழுந்த சத்தம், காது போகாம வேற என்ன ஆகும்.
இந்த ஒரு இன்சிடென்ட் இருக்குல்ல, அதாவது ஜட்டுவும் தோனியும் சேர்ந்து ரசிகர்களை Prank பண்ணியிருக்காங்களே, இதை பற்றி துஷார் தேஷ்பாண்டே சொல்லியிருக்காருங்க ஒரு விஷயம். அதாவது தோனி சொன்னாராம் ஜட்டு கிட்ட, இது போல அடுத்து நீ போற மாதிரி போ உள்ள, அப்படின்னு திரும்பிடு, நான் உள்ள கிளம்புறேங்கிறேன், நாம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம் ஃபேன்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி பண்ணாங்களாம். இந்த விஷயத்தை துஷார் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. சரி ப்ரோ, ஜட்டு கிட்ட சொல்லிட்டாப்ல, ஜட்டு சிடு சிடுன்னுவாரு, அவர் எதுவுமே பதில் பேசலையான்னு கேட்டீங்கன்னா ஜட்டு என்ஜாய் பண்ணாராம் மஹிபாய் அப்படி சொன்னதை. இதை சொல்றதும் துஷார் தான். மஹிபாய் ஆடுறது ரசிகர்களுக்கு வேர்த்தான ஒரு விஷயம், இதை விட பெரிய ட்ரீட் என்ன கிடைக்க போகுது அப்படின்ட்டு ஜட்டுவே சொன்னாராம். இது எல்லாத்தையும் நமக்கு சொல்லியிருக்கிறது நம்ம துஷார். அடுத்தபடியா ரசல், காதை பொத்தனார்ல ரசல், இவர் என்ன சொல்றாரு, இந்த உலகத்துல அதிகமா நேசிக்கப்படுற ஒரு கிரிக்கெட் பிளேயர் அப்படின்னா தோனியா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்னு ரசலே சொல்லியிருக்காருங்க. நேற்று நாமெல்லாம் பயந்துட்டு இருந்தோம் இந்த மனுஷன் உள்ள வரும்போது தான் என்ன ஆச்சு மேட்சை மாத்தி விட போடான்னு சொல்லிட்டு. ஆனா அப்பேற்பட்ட ரசல் தான் இந்த வார்த்தையில உதிர்த்திருக்காரு. அப்புறம் ஸ்ரேயா சொன்ன ஒரு விஷயம், இங்க காதுகள்ல செவிடாகிற அளவுக்கு அவ்வளோ சத்தம் கேட்குதுங்க, எங்களால் பேசக்கூட முடியல, கம்யூனிகேட்டே பண்ண முடியல, அவரோட ஃபேன் பேஸை பத்தி நான் சொல்றதை விட எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு இருக்காரு நம்ம ஸ்ரேயாஸ். சாதாரண விஷயம் இல்லைங்க அதெல்லாம். அப்போசிட் டீம்ல இருக்க ஒவ்வொருத்தரும் தோனி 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 புகழ் பாடுறாங்கன்னா தலைவர் எவ்வளோ லெவலில் நிற்கிறாரு பாருங்க. நேற்றைய போட்டியோட ஆட்ட நாயகன் நம்ம ஜட்டுபாய் தான். ஆட்ட நாயகன் விருதை பெற்ற கையோடு அவர் சொன்ன சில விஷயங்கள் ஆக்சுவலாக அது ஃபேன்ஸுக்கே சர்ப்ரைசிங்காக இருக்கும். ஜட்டு மனசை மாற்றிருக்கிற மாதிரி தான் தெரியுது. சேப்பாக்கில் ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன் இங்கே விளையாடுறத. ஆடியன்ஸ் எனக்கு நல்லா கவனிச்சு பாருங்க இந்த லைனை, ஆடியன்ஸ் எனக்கு நிறைய அன்பை தர்றாங்கன்னு சொல்லியிருக்காருங்க. சேப்பாக்கில் இருக்க ரசிகர்கள் ஜட்டு மேலே இவ்வளோ அன்பை பொழியிறது அவரு புரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு. இங்கே எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கு, சிங்கத்தோட கோட்டையில சிங்கங்களுக்கு சப்போர்ட் இல்லாமையா இருக்கும். ஸோ ரசிகர்கள் மேலே தலைவனுக்கு எந்த அதிருப்தியும் இல்லை. நான் போன எடிஷன்லாம் ஞாபகம் வந்திருக்கும், இவர் விக்கெட்டு வேணும்ன்ட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸே அவ்வளோ பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்ததெல்லாம் மனுஷன் எல்லாத்தையும் கடந்து வந்துதான் இந்த நல்ல வார்த்தையில இப்போ ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. ஆனால் ஜட்டு மட்டும் நேற்றுக்கு மேட்ச்சில் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கோங்க. அப்பேற்பட்ட கீ மூமெண்ட் எல்லாத்தையுமே உருவாகிறதுக்கு காரணம் நம்ம ஜட்டு தான். இந்த மேட்ச்சில் ஆட்ட நாயகன் விருது வாங்கின கையோடு ஒருத்தரோட சாதனையை ஜட்டு சமன்படுத்தியிருக்காரு. வேற யாரும் இல்லை, MS தோனியோட சாதனை தான். அதாவது IPLல சிஎஸ்கேக்காக அதிக போட்டிகளில் ஆட்டநாயகன் விருதுகளை வென்ற பிளேயர்ஸ்க்கான பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது இப்போ 2 பேர். ஒன்று MS Dhoni, இன்னொன்று ஜடேஜா. 2 பேருமே தலா 15 முறை ஆட்டநாயகன் விருது பெற்றிருக்காங்க.
அடுத்த இடத்துல வேற யாரு? நம்ம ரெய்னா தான். 12 முறை செம ட்ரையோவில் MS Dhoni, Jadeja, Raina இந்த 3 பேரை இன்னும் 10 வருஷம் விளையாடினா கூட எதிரணிகளுக்கு கண்டிப்பாக பயம் இருக்கும். என்ன பண்ண போகிறாங்களே, நான் 3 பேர் நினச்சா மேட்சை திருப்பி விட்டுருவாங்க. அப்பேற்பட்ட இந்த ட்ரையோவை மிஸ் பண்ணுறோம்ல, இவங்க 2 பேரும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சின்ன தலையை மட்டும் மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம ஹர்ஷா போக்ல இருக்கார்ல, அவர் ஜட்டு கிட்ட கேட்டாருங்க, நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தோனிக்கு தலை அப்படின்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்து செல்ல பேரோடு அழைக்கிறாங்க, சுரேஷ் ரெய்னாவை சின்ன தலை அப்படின்னு அவங்க அன்போடு அழைக்கிறாங்க அங்கீகாரம் கொடுத்து. இதே போல இப்போ உங்களுக்கு பேர் கூட ஏதோ தளபதினு வச்சிருக்காங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஜட்டு சொன்ன அந்த பொலைட்டான பதில் என்ன தெரியுமா? தோனிக்கும் ரெய்னாவுக்கும் மக்கள் அங்கீகாரம் கொடுத்து அந்த பட்டப்பெயர்களை வச்சாங்க, அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ அந்த பட்டப்பேர் வச்சிருக்காங்க தளபதினு சொல்லிட்டு, ஆனா அதுக்கான அங்கீகாரம் ரசிகர்கள் கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கணும், அது வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு இருக்காரு ஜட்டு. ஜட்டுவை பத்தி இதோடு முடிச்சிட முடியாதுங்க, இன்னொரு தகவலும் இருக்கு. ipl cricket வரலாற்றுல எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000+ ரன்ஸை அடிச்ச ஒரு பிளேயர், 100 விக்கெட்ஸுக்கு மேலே வீழ்த்தின ஒரு பிளேயர், 100 கேட்சஸ்க்கு மேலே பிடிச்ச ஒரு பிளேயர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தான், அது ஜட்டு மட்டும்தான். வேற எந்த ipl டீம்ல இருக்க பிளேயருக்கும் இந்த சாதனை உரித்தாகவே இல்லை. செம போட்டோல ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கோலி, கேம்பீர் இவங்க 2 பேரும் ஆற தழுவுனதை பார்த்துருந்தோம். இப்போ தோனி, கேம்பீர் ஆற தழுவுறத இங்கே பார்க்குறோம். ஆக்சுவலாக ஒரு தகவல் ஒன்று கசிஞ்சது, kkr டீமுக்கு மென்டாராக நீங்கள் வர்றதுக்காக எவ்வளோ வேணாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷாருக் கான் என்ன பண்ண அப்படியா ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்துருந்தாராம் கௌதம் கம்பீருக்கு. இது ஒரு தகவலாக கசிஞ்சிட்டு இருக்கு, இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை. அந்த அளவுக்கு இவர் மேலே ஷாருக் கானுக்கு அவ்வளோ நம்பிக்கை. சும்மா வாங்க KKRக்கு டைட்டில் அடிச்சு கொடுத்தவராச்சு, எவ்வளோ நம்பிக்கை இருக்கணும். அரசியலுக்கு லீவு போட்டு இங்கே வந்திருக்காரு IPLுக்காக கம்பீர். இந்த முறை kkr title அடிச்சே தீரணும்னா அதுக்கு நான் காரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பேர் வட்டவர் கொலவெறியோடு ஒரு ஒரு மேட்ச்லையும் அப்படி கோவமாக சிடு சிடுன்னு சுற்றிட்டு இருந்த பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்களா MS Dhoni இந்த பழைய நண்பர், அவரை மீட் பண்ணி ஆற தோணுதெல்லாம் நல்ல மூமெண்ட்டாக இருந்துச்சுங்க. என்ன போன எடிஷனில் இருந்த மாதிரி கலேபரங்கள் பெருசாக இல்லை, அது மட்டும் தான் ஒரே ஒரு குறை. இப்போ இந்த டேபிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஎஸ்கே இருந்த இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதான் 5 போட்டிகளை ஜெயிச்சு இப்போ 6 பாயிண்ட்ஸை நாம வசப்படுத்தியிருக்கோம். இன்னும் 2 டீம் அதே 6-6 பாயிண்ட்ஸ் இருக்காங்க. பட் நாம ஒரு போட்டி எக்ஸ்ட்ராவாக விளையாடி இருக்கோம். பட் KKR லக்னோக்கும் இன்னும் ஒரு போட்டிகள் இருக்கு, நம்மளை சமன்படுத்தணும் அப்படின்னா போட்டிகள் ரீதியாக இந்த 2 டீம்ல 1 அடுத்த மேட்ச்ல ஜெயிச்சிட்டா கூட அவங்க 8 பாயிண்ட்ஸோடு டாமினண்ட்டாக இருப்பாங்க. சிஎஸ்கே அந்த 2 மேட்சை விட்டுச்சு பார்த்தீங்களா, அது பின்னாடி பிரச்சனைக்குரியதாக இல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தால் சந்தோஷம். டெல்லி கவலைக்குரிய 10வது இடத்துல இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. மும்பை 8வது இடத்துல நீடிக்குது. அடுத்த மேட்ச் வேற ரணகலமாக இருக்க போது பார்ப்போம். பாயிண்ட்ஸ் டேபிளில் எம்ஐ எந்த டாப்ல வராங்க, இல்லைன்னா சிஎஸ்கே அடுத்த 2 பாயிண்ட் எம்ஐ வச்சு ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம முஸ்டபிசுர் ரஹ்மான் இருக்கார்ல, ஃபிஸ்ஸு, இவரே இந்த ஏப்ரல் மாசத்தோடு கிளம்புறாருன்ற மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கு.
ஃபிஸ் இல்லாத சிஎஸ்கே பவுலிங் யூனிட் கண்டிப்பாக வீக்கானதாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். இது தகவலை மட்டும்தான் கசிஞ்சிருக்கு, அதிகாரப்பூர்வமான தெரிவிக்கப்படலை. இன்கேஸ் இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சிஎஸ்கே பவுலிங் யூனிட்டுக்கு பெரிய இழப்பாக அமைஞ்சிருங்க. ஏன்னா ஆக்ஷனில் இவர் ஏலம் எடுத்தது சிஎஸ்கே மட்டும்தான், கடைசியில் ஏலம் எடுத்ததும் சிஎஸ்கே தான். அப்படி வந்த ஒரு பிளேயரு ஆனால் இப்போ சிம்ம சொப்பனமாக திகழ்ந்துகிட்டு இருக்காரு ஒவ்வொரு எதிரணிகளுக்கும். அப்பேற்பட்டவர் ஏப்ரல் மாதத்தோடு கிளம்புறாருன்னு செய்தி வருதுன்னா கொஞ்சம் பகீரந்தான் இருக்குது நம்மளுக்கு. அண்ட் இந்த கெட்ட செய்தியோட இன்னொரு நல்ல செய்தி பார்த்தீங்கன்னா, டெவான் கான்வே இருக்கார்ல, தலைவன் சீக்கிரமாக டீமில் இணைய போகிறதாகவும் செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அப்படி அவர் டீமுக்குள்ளே வந்துட்டார்னா ரச்சின் ரவீந்திரா இருக்கார்ல, அந்த பிளேஸ் கான்வேக்கு போயிடும். அப்புறம் ரச்சின் மிச்சல் ரெண்டு பேரும் தொடர்ந்து விளையாடுவாங்களா இல்லை ரெண்டு பேரும் ஒருத்தர் மட்டும் தான் வாய்ப்பான்றது அடுத்த கட்ட குழப்பமாக நிற்குதுங்க. ஒரே டைமில் பேரலாக ரெண்டு வெவ்வேறு செய்திகளில் மக்களே, அடுத்த மேட்ச்சில் சிஎஸ்கே ஜெயிக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் எது வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayamstudios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.